இந்த கட்டில் துர்கா பரமேஸ்வரி கோயில் ஒரு சக்தி திருத்தலம். இந்த கோயிலில் வீற்றிருக்கின்ற அம்பாளின் பெயர் துர்கா பரமேஸ்வரி. இந்த கோயில் நேத்ராவதி நதியின் நடுவிலே அமைந்துள்ளது. அது என்ன சார் நடுவில்? ஏன்னா நேத்ராவதி நதி இரண்டு கிளைகளாக பிரிகின்ற இடத்திலே தான் இந்த கோயில் இருக்கு. இந்த கோயிலினுடைய வரலாறு, ஸ்தல வரலாறு என்னன்னா, இந்த இடத்திலே ஜாபலி முனிவர் என்கின்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் வாழ்ந்த காலத்தில் லோகம் முழுமைக்கும் கடுமையான பஞ்சமும் பட்டினியும் தலைவிரித்தாடியது. அந்த நேரத்திலே அவர் அம்பாளை நோக்கி தவம் செய்து நந்தினி பசுவை பூலோகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டினார். ஏன்னா நந்தினி பசு அமுத கலசத்தை கொண்ட பசு. அந்த பசுவினுடைய காம்பிலிருந்து வரக்கூடிய அமிர்தங்கள் எல்லாம் இந்த உலகத்தை உய்வித்து விடும் என்று அவர் நம்பினார். அம்பாளும் நந்தினி பசுவை பூலோகம் அனுப்பச் சொல்லி இந்திரனிடம் சொல்ல, இந்திரனும் நந்தினி பசுவை பூலோகம் அனுப்பி வைத்தார். ஆனால் நந்தினி பசுவிற்கு கொடும் செயல்கள் புரிகின்ற மனிதர்கள் வாழுகின்ற இந்த பூலோகத்திற்கு வர விருப்பம் இல்லை. அதனால நந்தினி பசு என்ன பண்ணாங்க, போய் அம்பாள்கிட்ட வேண்டுனாங்க, எனக்கு தனியாக போக விருப்பம் இல்லை அப்படின்னாங்க அம்பாள்கிட்ட. அம்பாள் என்ன சொன்னாங்க, நீ பசுவாக செல்ல வேண்டாம், நதியாக மாறிச் செல். நதியாக நீ மாறி செல்லுகின்ற போது உன்னுடைய பாதுகாப்பிற்காக நானும் வருவேன் அப்படின்னு அம்பாள் சொன்னாங்க. அதை ஏற்று நந்தினி பசு நேத்ராவதி நதியாக மாறி பூலோகத்திற்கு வந்து இந்த ஜாபலி முனிவர் வேண்டுதலுக்கு இணங்க பூலோகத்தில் பஞ்சம் பசி போக்க உதவி செய்தது. அப்ப இந்த பகுதியில் அருணாசுரன் சொல்லி ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் எல்லா மக்களுக்கும் கொடும் செயல்கள் புரிந்தான். அவனை அழிக்க முனிவர்களும் தேவர்களும் அம்பாளிடம் முறையிட்டார்கள். சக்தி கிட்ட, ஆதிசக்தி கிட்ட முறையிட்டாங்க. அப்ப அந்த அம்பாள் இரண்டு வேண்டுதல்களை ஒருங்கே நிறைவேற்றும் பொருட்டு, என்னென்ன வேண்டுதல்? ஒன்று, இந்த நந்தினி பசுவினுடைய வேண்டுதல், பாதுகாப்புக்கு வரணும். அடுத்தது முனிவர்கள் தேவர்களுடைய வேண்டுதல், அருணாசுரனை அழிக்கணும். இந்த இரண்டு வேண்டுதல்களையும் ஒருங்கே நிறைவேற்றும் பொருட்டு அம்பாள் இந்த இடத்திலே மோகினி அவதாரம் எடுத்து வந்து அருணாசுரனை மயக்கி இந்த நேத்ராவதி நதிக்கு நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு பாறைக்கு பின்னால் சென்று மோகினி ஒளிய அவளுடைய அழகில் மயங்கிய அருணாசுரன் அவளை பின்தொடர்ந்து செல்ல வண்டு வடிவம் எடுத்து, அம்பாள் வண்டு வடிவம் எடுத்து அந்த அருணாசுரனை கொடூர வதம் செய்கிறாள். அந்த வதத்தின் பின்னர் அம்பாளின் கோபம் தணியவில்லை. அதனால முனிவர்களும் தேவர்களும் எல்லாம் அம்பாளுக்கு இளநீரால் அபிஷேகம் செய்கிறார்கள். அப்படி இளநீரால் அபிஷேகம் செய்த பின்னர் அம்பாளின் கோபம் தணிகிறது. அந்த நேத்ராவதி நதி நந்தினி பசு பாதுகாப்பாக அம்பாள் அங்கேயே திருக்கோயிலிலே திருக்கோலத்தில் வீற்றிருக்கிறாள். துர்கா பரமேஸ்வரி என்கின்ற திருக்கோலம். இன்னமும் தினமும் 3000 இளநீர் அபிஷேகம் நடக்குது. கோயிலுக்கு முன்னாலேயே இளநீ விற்கும். அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வாங்க. எதற்காக இந்த கோயிலில் வேண்டுதல் வைக்க வேண்டும்னா, யார் யாருக்கு தோல் நோய் இருக்கோ, யார் யாருக்கு வெம்மையினால் அதாவது சூட்டுனால யார் யாருக்கு நோய் வந்திருக்கோ, குடும்ப தகராறுகள் யார் யாருக்கு இருக்கோ, சொத்து தகராறுகள் யார் யாருக்கு இருக்கோ, அவர்களெல்லாம் இந்த அம்பாளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு சென்றால் இந்த அம்பாள் உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் வேண்டிய வண்ணமே நிறைவேற்றி வைப்பாள். அதனால தான் இங்கே இளநீர் அபிஷேகம் இந்த தீர்ந்த பிறகு வந்து தான் இளநீர் அபிஷேகம் ஒரு நாளைக்கு 3000 இளநீர் அபிஷேகம் நடக்குது. ப்ராப்பரான முறைப்படி என்ன காரியத்திற்கு வேண்டுதல் வைக்க வேண்டுமோ வச்சு நீங்கள் இந்த அம்பாளை வழிபட்டீர்களானால் இந்த கட்டில் என்கின்ற இடத்திலே இருக்கக்கூடிய துர்கா பரமேஸ்வரி அம்மன் உங்களுக்கு சகல நலன்களையும் வழங்குவாள்.